Hello friends, welcome to South Tamilnadufoods. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோக்குள்ளே எடுத்துருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, நெத்திலி கருவாடு ஒரு 1/4 கிலோ கருவாடுக்குள்ளே க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி பழம் ஒரு 2 பழம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பாலுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கு. அதுக்கு மாதிரி கருவாட்டு குழம்புனா நல்லா அவிச்ச முட்டை போட்டு வைக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி வைக்கலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் தாளிச்சுக்கிடலாம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இப்போ வெட்டி வச்சுக்க வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கருவாடை சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருவாடுலையும் உப்பு இருக்கிறனால நம்ம பார்த்து சேர்த்துக்கிடலாம். இப்போ நெத்திலி கருவாடு சேர்த்துக்கிடலாம். க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்குது. இந்த கருவாடு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மீனவன்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலயமா வாங்கிட்டு கருவாடோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு சேர்த்தாச்சு. இப்போ கத்திரிக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெயில் எவ்வளோக்கு வதக்குறீங்களோ அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். கருவாடு ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டியான கருவாடாக இருக்குது. தூத்துக்குடி மீனவன் சேனல் மூலியமாக நாங்கள் வாங்கினோம், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடிகளை சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், மஞ்சள் 2 ஸ்பூன். எல்லா பொடிகளும் நம்ம இப்போ சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணியை ஊற்றணும். இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பொடியெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் இப்போவே நம்ம புளியை வந்து சேர்த்துக்கிடலாம். அப்போ வந்து அந்த மசாலா வந்து கருகாமல் நல்லா அந்த புளியோடு சேர்ந்து கொதிக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், மசாலா போட்டாச்சு, புளி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. பச்சை வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா நல்லா தேங்காய் பாலை விட்டுடலாம். இந்த தேங்காய் பால் விட்டு எண்ணெய் பிரிஞ்சிட்டுனா நமக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடும். இப்போ தேங்காய் பால் எல்லாம் விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உப்பு பத்தலைன்னா நம்ம இந்த ஸ்டேஜிலேயே உப்பு கலந்துக்கிட்டோன்னா குழம்புல ஒன்று போல் உப்பு வந்து கலந்துரும். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் நல்லா வத்துனதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெத்திலி கருவாடு குழம்பு ரொம்ப லைட்டாகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த குழம்பு.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ஏற்கனவே பாயில் பண்ணி தான் வச்சுருக்கு. இப்போ அந்த முட்டையில் வந்து அந்த குழம்பெல்லாம் இறங்கி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. இப்போ நமக்கு சுவையான நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேப்பக்களி, கம்பங்கூழுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட சுவையே தனியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், south tamil Nadu foodsக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.